السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما بكم من نعمة فمن الله. وقال رسول الله صلى الله عليه وسلم: أحب الدعاء إلى الله تعالى أن يسأل العبد العافية. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக்குக. சாந்தியும் சமாதானமும் அன்பும் கருணையும் அகிலத்தின் அருள்கொடை அண்ணலும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நிலவட்டுமாகுக. எல்லாம் வல்ல ரப்பல் ஆலமீன் புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய நாளில் நாம் செய்கின்ற அமல்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானாக. நம் துஆக்களை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பானாக. இந்த புனிதமிக்க ஜும்ஆவுடைய நாளில் அல்லாஹ் அருளுகின்ற, அவன் இறக்குகின்ற எல்லா ஹைறுகளையும் பரக்கத்துகளையும் நிஅமத்துகளையும் முழுமையாக அடைந்து அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சில தினங்களுக்கு முன்னால் கர்நாடகா மாநிலம், இந்த கர்நாடகா மாநிலத்தில் ஹசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாவட்டம், அந்த மாவட்டத்தில் திடீர்னு ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், அதாவது இதய நோய் சம்பந்தப்பட்ட உயர்தர சிறப்பு பன்னோக்கு மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில் சரியான கூட்டம். கூட்டத்தில் அனைவரும் வேண்டுகோள் வைப்பது, எங்கள் அனைவருக்கும் இதய நோய் பரிசோதனையை மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நிறைய ஒரு நூ ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இளம் வயதுடையவர்கள், வயது மூத்தவர்கள் அல்ல, எல்லாம் ஒரு இருபத்தி ரெண்டுல இருந்து ஒரு நாற்பது வயதிற்கு உட்பட்ட இளம் வயதினர்கள் எல்லாருமே எங்களுக்கு நீங்க இந்த கார்டியாக் டெஸ்ட்டை, அதாவது இதய நோய் சம்பந்தப்பட்ட பரிசோதனை நீங்கள் செய்தாக வேண்டும் அப்படின்ற செய்தி பரவலாக வந்தது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட நாற்பது நாளில் இந்த மாதம்லேருந்து போன மாதத்துலேருந்து இந்த மாதம் வரைக்கும் ஒரு நாற்பது நாளில் மட்டும் ஒரு இருபத்தி இரண்டு நபர்கள் இந்த இதய நோயால் மரணம் அடைந்திருக்கின்றார்கள். சமூக வலைதளங்களில் பரவலாக வந்த விஷயம் என்னன்னா, ஒரு நான்காம் வகுப்பு பயிலக்கூடிய ஒரு மாணவன், ஒரு பத்து வயது இருக்கும். அந்த மாணவன் தன்னுடைய பள்ளிக்கூடத்தில் திடீரென்று நெஞ்சை பிடித்து கொண்டு கீழே விழுகிறார். விழுந்தவுடன் விழுந்தவுடன் மரணம் அடைகின்றார். அதே போன்று ஒரு விளையாட்டு வீரர் தன்னுடைய நண்பர்களோடு விளையாண்டு கொண்டு இருக்கும் பொழுது நல்லா தான் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறார். திடீர்னு அவர் சிக்ஸ் அடிக்கிறார், அதாவது ஆறு ரன்களை அடித்த உடனே நெஞ்சை பிடித்து கொண்டு அமருகின்றார். அப்போ உடனே என்ன செய்யுதுன்னா கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இதய நோய் சம்பந்தப்பட்ட நோய் உடனே அவரை தாக்குகிறது. சம்பவ இடத்திலேயே என்ன செய்கிறாருன்னு சொன்னால் அவர் உயிரிழக்கிறார். இப்படி இப்போ கடந்த சில நாட்களாக இதயம் சம்பந்தப்பட்ட, இதய நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பரவலாக பேசப்பட்டும் பகிரப்பட்டும் வருகின்றது. இந்த வருத்தத்திற்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஒவ்வொரு வருடமும் இதய நோய் இரண்டிலிருந்து ஐந்து சதவீதம் வரை என்ன செய்யுதுன்னு சொன்னா உயர்ந்து கொண்டே வருகின்றது. இதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் நமக்கே தெரியும். நம்ம வெளியே சொல்லாத எத்தனையோ நபர்கள், நம் நம் சார்ந்த நம்முடைய உறவினர்கள்ல நிறைய பேர் இதய நோய் சம்பந்தப்பட்ட நபர்கள் அதிகமாகி கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்க்க முடிகின்றது. இன்னைக்கு காலையில ஒரு செய்தித்தாளில் வெளிவந்த ஒரு விஷயம், ஒரு ஆச்சரியத்திற்குரிய ஒரு ஆய்வு அவங்க அந்த சம்பவத்துக்கு பின்னாடி எழுதுறாங்க. இது ஏன் இப்படி இதய சம்பந்தப்பட்ட நோய்கள் சமீப காலமாக அதிகரித்து வருவதற்கான காரணம் என்ன அப்படிங்கும் பொழுது, அவங்க முதல் தீர்வாக எழுதிய விஷயம் ஆரோக்கியமான வாழ்வியல் முறையை பின்பற்ற வேண்டும். ரெண்டாவதாக, ஒரு காலம் இருந்தது வயது மூத்த வயோதிகர்கள் மட்டும் பாதிப்புக்குள்ளான இதய நோய் என்பது, இளம் வயதிலேயே இதய நோய் வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னு அதற்கான விஷயத்தை அவங்க காரணமாக எழுதும் பொழுது, இளம் வயதினர்களிடம் இருக்கக்கூடிய குறைந்த அளவு தூக்கம், அதாவது பகலில் அதிக நேரம் தூங்கி இரவில் அதிக நேரம் விழிப்பது, ஊர் சுற்றுதல் இரவு நேரத்துல, அதே மாதிரி நள்ளிரவு மிட்நைட் உணவு, நள்ளிரவு உணவு அல்லது அதிகாலை உணவு என்று இளைஞர்களிடத்தில் மாறிப்போன உணவு கலாச்சாரத்தின் விளைவாக இன்னைக்கு என்ன செய்யுதுன்னு சொன்னா இளம் வயதினர்கள் இது போன்ற இதய நோய்க்கு அதிகம் உள்ளாக்கப்படுகிறார்கள்.
அப்படின்னு ஒரு காரணம். இரண்டாவது காரணம் என்னன்னு சொன்னா, ஒரு மனிதனுடைய கவன குவிப்பை, அதாவது ஒரு விஷயத்தில் அவன் கவனமாக செயல்படுகின்ற கவன குவிப்பை, ஒரு விஷயத்துல போக்கஸ்டா இருக்கிற அந்த மனிதனுடைய மூளையில் செயல்படக்கூடிய போக்கசிங் மைண்டை சிதறடிக்கக்கூடிய அளவில் இன்று படபடப்பை இளைஞ பருவத்தினரிடத்தில் விளைவிக்கக்கூடிய சமூக வலைதளங்களும் சமூக செயலிகளும் அதே போன்று திறன்பேசி என்று அழைக்கக்கூடிய ஸ்மார்ட் போன்களும் இன்னைக்கு என்ன செய்யுதுன்னு சொன்னா, இளைய பருவத்தினுடைய மனதையும் மூளையையும் எப்பவுமே படபடவென சிந்திக்க வைப்பதனால் இது போன்ற இதய நோய்கள் அவர்களிடத்தில் வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான தீர்வுகள் அவங்க சொல்றாங்க. என்ன செய்யணும்னு சொன்னா, அதிகமாக என்ன செய்யணும், தியானம் பண்ணணும். அதிகமாக வாசிக்கும் திறனை என்ன செய்யணும்னு சொன்னா இளைய பருவத்தினரிடத்தில் கொண்டு வருகின்ற பொழுதுதான் இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் தீர்வு அமையும் என்று இன்னைக்கு காலையில வெளிவந்த செய்தித்தாளில் வெளிவந்த விஷயம். இதுவெல்லாம் உலகளாவிய அளவில் நடத்தப்படுகின்ற ஆய்வுகள் இதய நோய் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்லது பொதுவாக உடல் நோய் அல்லது உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒவ்வொரு நோய்க்கு தீர்வாக ஒவ்வொரு விஷயங்கள் உலகளாவிய அளவில் தீர்வாக சொல்லப்பட்டாலும், பொதுவாக உடல் ஆரோக்கியம் அல்லது உடல் நோய் என்று வருகின்ற பொழுது இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகின்ற வாழ்வியல் நடைமுறைகள் என்ன, எந்த நோயாக இருந்தாலும் எல்லா நோய்களுக்கும் தீர்வாக இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய அந்த வாழ்வியல் பண்புகள் என்ன என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாய சூழலில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். ஆரோக்கியம் பற்றி இஸ்லாமிய மார்க்கம் பேசியது போன்று வேறு எந்த மார்க்கமும் பேசியது கிடையாது. ஆரோக்கியம் பற்றி குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு பாடம் நடத்தியதை போன்று வேறு எந்த புத்தகமும் இதுவரை உலகளாவிய அளவில் ஆரோக்கியம் குறித்து பேசியதாக இன்றளவில் எந்த புத்தகமும் குர்ஆன் ஹதீஸிற்கு நிகராக அந்த புத்தகம் இதுவரைக்கும் எழுதப்படவில்லை என்பதாக முதலாவதாக நாம் ஆழமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹ் தஆலா நிஅமத் என்று ரப்பல் ஆலமீன் குர்ஆனில் அறிமுகப்படுத்துகின்றான். எப்படி குர்ஆன் அருளப்பட்டது ஒரு நிஅமத்தோ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்டது ஒரு நிஅமத்தோ, அதே போன்று அதே அளவுக்கு நிகரான நிஅமத்தாக அருள் கொடையாக அல்லாஹ் தஆலா ஆரோக்கியத்தை நமக்கு வழங்கி இருக்கின்றான். இரண்டு வகையான ஆரோக்கியம் உண்டு. ஆஃபியத்துன்னு சொல்லக்கூடிய ஆரோக்கியம், இரண்டு வகையான ஆரோக்கியம். ரெண்டுமே சரியாக இருந்தால் தான் ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழ்கிறான். முதல் விஷயம் உடல் ரீதியான ஆரோக்கியம் பெற்றிருக்க வேண்டும். உடல் எந்த நோயும் இல்லாமல் ஆரோக்கியமான மனிதனாக வாழ வேண்டும். இரண்டாவதாக மனதளவில் ஆரோக்கியம் பெற்றவராக ஒரு மனிதன் வாழ வேண்டும். உடல்ல உடல் ரீதியாக நல்ல பலமா இருக்கிறார், ஆனா மனதளவுல பார்க்கும்போது சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பது, அல்லது சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் படபடப்போடு செயல்படுவது, சின்ன சின்ன விஷயங்களை ஒரு தோல்வியை தழுவுகின்ற பொழுது அவர் அப்படியே உடைந்து உட்காருவதும் நோய்களுக்கான காரணியாக இந்த அளவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த இரண்டு நோய்களுக்குமான இரண்டு விதமான ஆரோக்கியத்தை பேணுவதற்கான வழிமுறைகளை மார்க்கம் நிறைய நமக்கு சொல்லி தந்திருக்கு.
இன்னைக்கு நாம வயசான காலத்துல நோய்வாய்ப்படுவதையும் தாண்டி சின்ன சின்ன வயசுல இருக்கக்கூடிய இளம் வயதினரை இது போன்ற நோய்களிலிருந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழலில் நாம் இருக்கின்றோம். அல்லாஹு தாலாவுக்கு துவா கேட்கறதுனால அல்லாஹு தாலாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறாங்க, ஒரு மனிதன் இறைவனிடத்தில் துவா கேட்கின்ற பொழுது அந்த துவா கேட்கின்ற கரத்தை வெறுங்கரங்களாக திருப்பி திருப்பி அனுப்புவதை அல்லாஹு தாலா வெட்கப்படுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி, அல்லாஹு தாலாட்ட துவா கேட்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்படி துவா செய்கின்ற விஷயங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹு தாலாவிடத்தில் செய்யப்படுகின்ற துவாக்களில் அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் பிரியமான துவா எதுன்னு சொன்னா அல்லாஹு தாலாவிடத்தில் ஆரோக்கியத்தை கேட்பதுதான் மிகவும் பிரியமான விஷயம். அதனாலதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்ட்ட பேச்சு வாக்குல ஒரு வார்த்தையை கேட்டாங்க, அல்லாஹ் நீ நானாக இருந்து, அல்லாஹ்வை பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, நீ மூசாவாக இருந்து ஒருவேளை நான் அல்லாஹ்வாக இருந்தால் நீ என்னிடத்தில் என்ன கேட்டிருப்பாய் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்களாம். அதுக்கு அல்லாஹ் தாலா சொன்னானா, நான் மூசாவாக இருந்து, மூசா நீ இறைவனாக இருந்திருந்தால் உன்னிடத்தில் நான் ஆரோக்கியத்தை கேட்டிருப்பேன் அப்படின்னு நானா அல்லாஹ் தாலா. அல்லாஹ் தாலாவிடத்தில் ஆரோக்கியத்தை துவாவாக கேட்கின்ற விஷயத்தில் நம் சமூகம் எந்த அளவிற்கு நாம் இதை தெரிந்து வைத்திருக்கின்றோம், எந்த அளவிற்கு அல்லாஹு தாலாவிடத்தில் துவாவின் மூலமாக ஆரோக்கியத்தை கேட்கக்கூடிய சமூகமாக நாம் மாறி இருக்கின்றோம். அரபியில ஒரு பழமொழி உண்டு, திர்ஹமுன் விகாயத்துன் ஹைரு மின் கிந்தாரின் இலாஜின். ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டு அவன் மருந்திற்காக செலவிடப்படுகின்ற ஒரு கோடி ரூபாய் அந்த நோய் வராமல் தடுப்பதற்காக அல்லது வருமுன் காப்பதற்காக எச்சரிக்கையாக இருப்பதற்கு அவன் செலவிடுகின்ற ஒரு ரூபாய் அவன் மருந்திற்காக செலவிடப்படக்கூடிய ஒரு கோடி ரூபாயை விட சிறந்தது அப்படின்னு அரபில ஒரு பழமொழி உண்டு. இன்னைக்கு அதற்கான வழிகாட்டுதல் செலவே இல்லாம ஆரோக்கியமாக வாழ்வதற்கான வழிமுறைகளை வரப்பிரசாதமாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற இஸ்லாமிய சமூகமும் இது போன்ற மருத்துவமனைகளில் குறிப்பாக இதய நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக நாம் மாறி வருகின்றோம். பொதுவாக அல்லாஹு தாலா வழங்கி இருக்கின்ற நிஅமத்துகள்ல ரெண்டு வகை நிஅமத்து. ஒரு நிஅமத்து இது அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கிறான் என்று நாம் தெரிந்து அதை அனுபவிக்கின்ற நிஅமத்து. அல்லாஹு தாலா நமக்கு வழங்கி இருக்கின்ற குடும்பம், இது அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் நமக்கு தெரியும். அல்லாஹு தாலா நமக்கு வழங்கி இருக்கின்ற வீடு, இதுவும் அல்லாஹ்வுடைய நிஅமத்து தான், இது அல்லாஹ் தான் நமக்கு கொடுத்திருக்கிறான் என்பதாக தெரியும். அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்திருக்கின்ற பொருளாதாரம், பிள்ளை செல்வங்கள், இது எல்லாமே அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்த நிஅமத்து என்று தெரிந்து நாம் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இரண்டாவதாக ஒரு நிஅமத்து இருக்கின்றது, அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்த நிஅமத்து இது அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்பதை தெரியாமலேயே அதை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதுதான் உடல் ஆரோக்கியம்.
உடல் ஆரோக்கியம் அல்லாஹ் தஆலா கொடுக்கின்ற மிகப்பெரிய நிஅமத்து. அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருப்பான். கொடுக்கின்ற பொழுது அதை நாம் அனுபவிக்கின்றோம். அனுபவிக்கும் போது இது தெரியறது இல்லை, இது அல்லாஹ் தஆலா கொடுத்த நிஅமத்து என்பதாக. இன்னைக்கு சமுதாயத்துல வளரும் பருவத்தினரிடையே அதிகமாகிவிட்ட விஷயம் என்னன்னு சொன்னா உறக்கமின்மை. இன்னைக்கு இதய நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்துல முதல் காரணமாக அவங்க எழுதுறது என்னன்னு சொன்னா, இன்னைக்கு உறக்கமின்மை அதிகம் இருக்கிறதன் காரணத்தினால்தான் இன்னைக்கு சமூகத்துல இதய நோய்கள் அதிகமாகி வருகின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு எடுத்து படித்து பார்க்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்தது கிடையாது. அது இபாதத்தாகவே இருந்தாலும் முதலாவதாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதற்கு பின்புதான் இபாதத். அப்துல்லாஹ் பின் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய சஹாபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இபாதத்துகளை பத்தி கேள்விப்படுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைப்பார்கள், இரவு முழுக்க கால் வீங்கி நின்று வணங்குவார்கள் அப்படின்ற செய்தியை அப்துல்லாஹ் பின் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட உடனே அந்த சஹாபி சொல்றாங்க, இனிமே நான் என்னுடைய இரவில் நான் தூங்குவதே கிடையாது, என்னுடைய பகல் முழுக்க நான் நோன்பு வைக்கப் போகின்றேன், என்னுடைய இரவு முழுக்க நான் வணக்கத்திலே கழிக்கப் போகிறேன் அப்படின்னு ஒரு உறுதி பிரமாணம் எடுத்த விஷயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு தெரிய வருது. உடனே அந்த சஹாபியை கூப்பிட்டு, அப்துல்லாஹவே, உங்களுடைய உடலுக்கென்று செய்ய வேண்டிய கடமைகள் ஒரு சில கடமைகள் இருக்குது. அதாவது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பேணுவதில் நீங்கள் முக்கியத்துவம் காட்ட வேண்டும். அதனால கும் ஃபனிம், கொஞ்ச நேரம் தூங்குங்க, கொஞ்ச நேரம் நின்று வணங்குங்கள் என்று ஆரோக்கியத்தை பேணுகின்ற விஷயத்தில் இபாதத்தாகவே இருந்தாலும் முதலாவதாக நம் ஆரோக்கியத்தை பேணியதற்கு பின்புதான் இபாதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். தூக்கத்துல முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு சமூகமாக மாறிக்கொண்டு வருகின்றோம். காலை நேரத்தினுடைய பரக்கத்தை அனுபவிக்காத, சுபுஹ் நேரத்தினுடைய ஃபஜ்ர் நேரத்தினுடைய பரக்கத்தை அனுபவிக்காத ஒரு சமூகமாக மாறி வருவதன் விளைவுதான் இன்று இதய நோய்கள் அதிகரித்து வருவதனுடைய காரணம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து சொல்லி இருக்கிறாங்க காலை நேரத்துடைய பரக்கத்தை அனுபவிக்குமாறு. மூளை மற்ற நேரத்துல ஒரு முப்பதுல இருந்து எழுபது சதவீதம் மூளை வேலை செய்யுதுன்னு சொன்னா, அந்த ஃபஜ்ரினுடைய வேலையில எழுபது சதவீதத்திற்கும் மேல என்ன செய்யணும்னு சொன்னா மூளை அதிகமாக வேலை செய்யும். மூணு முதல் ஐந்து மணி வரைக்கும் நுரையீரலினுடைய வேலை. இப்படி முக்கியமான உறுப்புகள் வேலை செய்யக்கூடிய நேரம் எதுன்னு சொன்னா அதிகாலை நேரம் தான். ஃபஜ்ரினுடைய நேரத்துல தான் நம்முடைய உடலினுடைய முக்கியமான உறுப்புகள் தங்களுடைய மறுசீரமைப்பை அமைத்துக் கொள்கின்றன.
இன்னைக்கு அந்த விஷயத்தினுடைய பரக்கத்தை அனுபவிக்காத ஒரு தலைமுறையினர்கள் உருவாகி வருகின்றார்கள். யோசித்து பார்க்க வேண்டும். இன்றைய காலத்தில் இவ்வளவு இதய நோய்கள் கேள்விப்படுறோம் அப்படின்னு சொன்னா, இது போன்ற காலை நேரத்தினுடைய பரக்கத்தை அனுபவிக்காத ஒரு சமூகம் வருகின்ற பொழுது ஒரு கால் நூற்றாண்டை நம் சமூகம் தாண்டினால் எந்த அளவிற்கு நோய் அதிகமாக இருக்கக்கூடிய சமூகமாக முஸ்லிம் சமூகம் மாறி இருப்பார்கள் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த உம்மத்தினுடைய ஒட்டுமொத்த பரக்கத்தும் பூரிக்க உம்மத்தி ஃபீ புகூரியா, என்னுடைய உம்மத்தினுடைய அனைத்து பரக்கத்துகளும் அந்த உம்மத்தினுடைய ஃபஜ்ர் நேரத்தில் கொடுக்கப்பட்டது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு நாம் அதை வழங்கல. ஃபஜ்ர் நேரத்தினுடைய பரக்கத்தை இன்னைக்கு நம் சமூகம் விளங்காததுனால எல்லா துறைகளிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வியாபாரத்திற்காக அல்லது போரிற்காக எந்த படையை எந்த ஊருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பினாலும் அவர்கள் அனுப்புவதற்கு தேர்ந்தெடுத்த நேரம் அந்த ஃபஜ்ரினுடைய நேரம் தான். இன்னைக்கு அந்த நேரத்தினுடைய பரக்கத்தை நாம் அனுபவிப்பதற்கு தவறிவிட்டோம். உலகத்தினுடைய மிகச்சிறந்த ஆளுமைகள் எல்லாருமே தங்களுடைய வெற்றிக்கு அடித்தளமாக அமைந்ததாக அவர்கள் சொன்னது அதிகாலை நேரம் தான். உலகத்தினுடைய மிகச்சிறந்த தத்துவ ஞானி அரிஸ்டாட்டில் நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம். அவர் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார், நிறைய தத்துவங்களை உலகத்துக்கு சொல்லியிருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு நம்ம சமூகம் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் அல்லது ஹதீசுகளை சொன்னா விளங்கிக் கொள்வதையும் தாண்டி வெளி மாணவர்கள் அந்த மார்க்கம் சொன்ன விஷயத்தை எப்படி பார்த்தார்கள் என்று நாம் விளங்குகின்ற பொழுதுதான் ஓரளவு நாம் படிப்பினை பெற முடியும். அரிஸ்டாட்டில் உலகத்தினுடைய மிகச்சிறந்த தத்துவ ஞானி. அவர் சொல்லுகின்றார், இந்த அதிகாலை நேரம் தான் எனக்கு வெற்றியையும் எனக்கு கல்வியையும் எனக்கு ஆரோக்கியத்தையும் அதிகமாக கொடுத்தது, நான் அதிகமாக பெற்றுக்கொண்டது இந்த அதிகாலை நேரத்திலிருந்து தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதிய எல்லா புத்தகத்தினுடைய முன்னுரையிலும் இதைத்தான் அவர் பதிவு செய்வார். இன்னைக்கு மற்ற நபர்கள் விளங்கியதை விட அதிகாலை நேரத்தினுடைய அந்த பரக்கத்தை சமூகம் விளங்காம அப்படியே சூரிய உதயத்தையே பார்க்காத ஒரு தலைமுறையர்கள் அடுத்த தலைமுறையினர்களாக உருவாகி வருகின்றார்கள். மூன்று நிஅமத்துகள் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டு விட்டால் அவனுடைய ஈருலக வாழ்க்கை வெற்றி பெற்றுவிடும். முதலாவதாக இஸ்லாம் அல்லாஹ் தஆலாவுடைய மிகச்சிறந்த நிஅமத்து. இஸ்லாம் யாருக்கு அருட்கொடையாக கொடுக்கப்படுகின்றதோ முஸ்லிம்களாக வாழ்பவர்கள் அனைவருமே வெற்றி பெறுவார்கள். இரண்டாவதாக இஸ்லாத்தோடு சேர்த்து தன்னுடைய சுய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய பொருளாதார வளம் யாருக்கு கொடுக்கப்படுகின்றதோ அவர்களும் வெற்றி பெறுவார்கள். மூன்றாவதாக மிக முக்கியமான நிஅமத் ஆரோக்கியம் என்று சொல்லக்கூடிய நிஅமத். இந்த ஒரு நிஅமத் இல்லைன்னா மற்ற ரெண்டு கிடைத்தும் பிரயோஜனம் இல்லாம போயிடும். இஸ்லாத்தோடு சேர்ந்த பொருளாதாரம் கிடைக்க வேண்டும். இஸ்லாம் பொருளாதாரத்தோடு சேர்ந்த ஆரோக்கியம் ஒரு மனிதனுக்கு கிடைக்கின்ற பொழுதுதான் மற்ற இரண்டு நிஅமத்துகளையும் இந்த மனிதனால் அனுபவிக்க முடியும் என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, துஆ ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம் எல்லா நேரத்திலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்ய சொன்னது ஆரோக்கியத்திற்காக வேண்டிதான். பாங்கிற்கும் இகாமத்திற்கும் இடையில் கேட்கப்படக்கூடிய துஆ ஒப்புக்கொள்ளப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டாங்க, அப்ப அந்த நேரத்துல நாங்க அல்லாஹ்ட்ட எதை கேட்க வேண்டும்? உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு ஆஃபியா, அல்லாஹ் தஆலாவிடத்தில் நீங்கள் ஆரோக்கியத்தை கேளுங்கள். நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதன் இஸ்லாத்திற்குள் நுழைகின்ற பொழுது மற்ற எல்லா கடமைகளையும் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமைகளை கற்றுக் கொடுக்கின்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா கடமையும் சொல்லிக் கொடுத்ததுக்கு அப்புறம் சொல்லுவாங்களாம், நீங்கள் அல்லாஹ் தஆலாவிடத்தில் ஆரோக்கியத்தை கேளுங்கள் என்று. இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இவ்வளவு வழிகாட்டுதல்களை பெற்றிருக்கின்ற இஸ்லாமிய சமூகத்தினர்கள் நாம் ஒவ்வொரு மனிதனும் சுயமாக சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். என்னுடைய உடல், என்னுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட என்னுடைய உறவினர்களுடைய உடல் ஆரோக்கியம் எந்த அளவிற்கு இருக்கின்றது, அதை மேம்படுத்துவதற்கான வழிகளாக இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி தந்திருக்கின்ற நடைமுறை வாழ்வியல் சம்பந்தப்பட்ட பழக்கங்களை நாம் நம் வீடுகளில் அல்லது நம்முடைய உறவினர்களுக்கு மத்தியில் இதை நடைமுறைப்படுத்துகிறோமா என்று சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். ஏன்னா அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு கொடுக்கின்ற உடல் உறுப்புகள் என்பது அவ்வளவு ஆரோக்கியமாக ஒரு மனிதனுக்கு உடல் உறுப்புகள் கொடுக்கப்படுவது என்பது மிகச்சிறந்த அருட்கொடை. யூனுஸ் இப்னு அப்துல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இறை நேசர், ஃபிக்ஹ் கலையினுடைய மிகச்சிறந்த இமாம், இஸ்லாமிய சட்டவியல் வல்லுநர். அவருடைய காலத்துல அவர்கிட்ட போய் ஒரு மனுஷர் கேட்கிறாரு, நான் ரொம்ப ஏழ்மையில இருக்கிறேன், எனக்கு ஏதாச்சும் உதவி செய்யுங்க, ரொம்ப கஷ்டப்படுறேன். அப்போ யூனுஸ் இப்னு அப்துல்லா அவங்க பார்க்குறாங்க. பார்த்தா அவர் வந்து நல்ல ஆரோக்கியமான நபராக இருக்கிறார். அவரால் உழைத்து உண்பதற்கு தகுதியுடையவராக அவர் இருக்கிறார். இருந்தாலும் பிற நபரத்தில் யாசகம் கேட்டு பழக்கமுடையவர். யூனுஸ் இப்னு அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள்ட்டையும் வந்து இந்த மாதிரி யாசகம் கேட்கிறார், எனக்கு ஏதாச்சும் செய்யுங்க அப்படின்னு. அப்போ அவங்க சொல்றாங்க, நான் ஒரு லட்சம் திர்ஹம் தரேன், ஒரு லட்சம் திர்ஹங்களை நான் உனக்கு தருகின்றேன், அதற்கு பகரமாக நீ உன்னுடைய இரண்டு கண்களை கொடுக்க வேண்டும். அதை யாசகம் கேட்டவர் சொல்லுவார், இல்லை என்னால் தர முடியாது. சரி பரவாயில்ல, இன்னும் ஒரு லட்சம் திர்ஹங்கள் அதிகமாக இரண்டு லட்சம் திர்ஹங்கள் தருகிறேன், உன்னுடைய இரு கைகளை எனக்கு நீ பகரமாக தர வேண்டும். ஏன்னா அன்றைய காலத்துல ஒரு லட்சம் திர்ஹங்கள் என்பது மிகப்பெரிய ஒரு ஒரு பொருளாதார விஷயமாக பார்க்கப்பட்டது. அப்போ அவர் இரண்டு கையை கேட்டப்ப இல்லை அதை என்னால் தர முடியாது. சரி மூன்று லட்சம் திர்ஹங்கள் தருகின்றேன், அதற்கு பகரமாக உன்னுடைய இரண்டு கால்களையும் எனக்கு நீ தர வேண்டும். அவர் முடியவே முடியாதுட்டார். அவர் எந்தவித பிரதிபலனும் இல்லாமல், எந்தவித பிரதி உபகாரமாக எதையும் எந்த தொகையும் உன்னிடத்தில் பெறாமல் அல்லாஹு தாலா இந்தந்த உறுப்புகளை எல்லாம் உனக்கு ஆரோக்கியமாக கொடுத்திருக்கின்றானே, அதற்கு நீ அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டாமா என்று சொன்னவுடன் அவர் தன்னுடைய தவறை உணர்ந்து மீண்டும் உழைப்பாளியாக மாறினார் என்பதாக வரலாறுகள் எழுதுவாங்க. அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்ற அந்த உடல் உறுப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதை இழக்கின்ற பொழுதுதான் அது சம்பந்தப்பட்டு படிப்பினை பெறக்கூடிய சமூகமாக நாம் மாறிடுறோம். அது இருக்கும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஐந்திற்கு முன் ஐந்தை முற்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்ன அந்த விஷயத்தை வெறும் ஹதீஸா நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வயோதிகத்திற்கு முன்னால் வாலிபத்தை, நோய்க்கு முன்னால் ஆரோக்கியத்தை, இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்சின், ஐந்துக்கு முன்னால் ஐந்தை முற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னதை வெறும் ஹதீஸாக மட்டும் நாம் பார்த்து கடந்து விடுகின்றோம். நோய் வருவதற்கு முன்னால் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஆரோக்கியமான வாழ்வியல் நடைமுறையை பின்பற்றுவதில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக இந்த உம்மத்திற்கு பாடம் எடுத்திருக்கின்றார்கள். உடல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவ்வளவு வழிகாட்டுதல்கள், உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க ஃபஜ்ரினுடைய வேலையை நாம் சரியாக பின்பற்றினால் மிகச்சிறந்த ஆரோக்கியமுடைய சமூகமாக நாம் மாறிவிடுவோம். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவ்வளவு வழிகாட்டுதல்கள். இரண்டாவதாக சமூகம் அதிகமாக கவனம் செலுத்தப்பட வேண்டிய விஷயம் மன ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட மென்டல் ஹெல்த் என்று சொல்லக்கூடிய மன ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனம் செலுத்தாத ஒரு சமூகமாக இன்னைக்கு பொருளாதார வளம் நிறைய பேர்கிட்ட இருந்தும் மனசு நிம்மதியில்லை என்று ஒரு சில விஷயங்களை அதிக சிந்தனையின் மூலமாக, ஓசிடி என்று சொல்லக்கூடிய அதிக சிந்தனை செய்வதன் மூலமாக நோயாளியாக மாறியவர்களும் நம் சமூகத்தில் நிறைய உண்டு. இதற்கும் வழிகாட்டுதல் இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மன ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை எப்படி நீங்க உங்களுடைய மனசு ஆரோக்கியமா வச்சுக்கலாம்? முதல் விஷயம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த நிறைய அருட்கொடைகளை கொடுத்திருக்கலாம். அதுல ஒட்டுமொத்த கியாமத்து நாள் வரைக்கும் மிகச்சிறந்த அருட்கொடையா இருக்கக்கூடிய குர்ஆன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை இன்னைக்கு சமூகம் வந்து குர்ஆனோடு தூரமாயிட்டோம். குர்ஆனை அமல் செய்யறது விளங்குவது என்பதை தாண்டி குறைந்தபட்சம் தினசரி குர்ஆனை ஓதக்கூடிய நபர்கள் தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக குர்ஆனுடைய ஒரு சில பாகங்களை தினசரி ஓதினால் அவர் மனநலம் மிக்கவராக மாறி வருவார். இன்னைக்கு ஆய்வுகள்ல கண்டுபிடிக்கப்பட்டது. உங்க மனது ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய மென்டல் ஹெல்த் மிகச்சிறந்த ஆரோக்கியம் பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால், குர்ஆனினுடைய ஏதோ ஒரு நமக்கு தெரிந்த வசனங்களை தொடர்ச்சியாக தினசரி ஓதுகின்ற பொழுது அந்த மனிதன் வீணான எண்ணங்களிலிருந்து பாதுகாக்கப்படுகின்றான். இரண்டாவதாக மன ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு மார்க்கம் வழிகாட்டி இருக்கின்றது. இரண்டாவதாக இஸ்திக்ஃபார்கள் அதிகமாக செய்ய வேண்டும். கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நாம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள். ஆனா இன்னி அஸ்தக்ஃபிருல்லாஹ ஃபீ குல்லி யௌமின் மியத மர்ரா, நான் ஒவ்வொரு தடவையும் என்னுடைய இறைவனிடத்தில் நூறு முறை இஸ்திக்ஃபார் செய்கிறேன். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு தடவை இஸ்திக்ஃபார் செய்யணும்? என்ன பாவம் செஞ்சிருப்பாங்க? எல்லா விதமான பாவத்திலிருந்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள். அப்ப ஏன் நூறு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்திக்ஃபார் செய்கிறாங்க என்று சொன்னால், ஒரு மனிதன் தன்னுடைய பாவங்களை நினைத்து அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்கின்ற பொழுது அந்த மனிதன் அதிக மனதளவில் பலம் மிக்க மனிதனாக மாறுகின்றார்.
அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு தடவை இஸ்திக்ஃபார் செய்ய சொன்னாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் ஹதீஸ்னா என்ன, ஹதீஸ் ஹதீஸாக கடந்து போயிடும். அதற்கு பின்னால் இந்த சமூகத்திற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்ற உடல், மனம், ஆளுமை மிக்க எல்லா விஷயங்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஒரு ஹதீஸின் மூலமாக எல்லா விஷயத்தையும் சமூகத்திற்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அதிகமாக அல்லாஹ் தஆலாவிடத்தில் இஸ்திக்ஃபார்கள் செய்ய வேண்டும். அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை ஓத வேண்டும். இந்த ஸலவாத்தினுடைய அந்த பலன்களை சஹாபாக்கள் நிறைய வழங்கி வச்சிருந்தாங்க. இஸ்திக்ஃபார் செய்யணும், குர்ஆன் ஓதணும், ஸலவாத் அதிகமாக ஓதணும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, ஒரு குளிர்ந்த நீர், ஒரு குளிர்ச்சி தன்மையுடைய நீர் எப்படி ஒரு நெருப்பை அணைக்குமோ அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக ஸலவாத்து ஓதுவது உள்ளத்தினுடைய இருட்டை வெளிச்சமாக்கும் அப்படின்னாங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. ஸலவாத்து ஓதுறது, இஸ்திக்ஃபார் செய்யறது, குர்ஆனினுடைய ஆயத்துக்களை ஓதுறது எல்லாம் மனதை ஆரோக்கியமாக்கி எல்லா வளமும் கிடைக்க பெற்று மனதளவில் நோயாளிகளாக வாழ வாழக்கூடிய மனிதர்களுக்கு மருந்துகளாகவே எல்லாம் இருக்கின்றது. கடைசியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்தினர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய நோய்க்கு நிவாரணமாக அல்லாஹ் தஆலா கொடுத்தது என்னன்னு சொன்னா ஒரே ஒரு வசனம் தான், ஒரே ஒரு வசனம், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். இறைவனுடைய திக்ரை கொண்டு, இறைவனை நினைவு கூறுவதை கொண்டு உங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் அமைதி பெறுவதில்லையா என்று அல்லாஹ் தாலா கேட்கக்கூடிய, அல்லாஹ் தாலாவை திக்ரு செய்யக்கூடிய விஷயமும் மனதினுடைய நோய்கள் அனைத்திற்குமான மருந்தாக அமைகின்றது. அதான் அல்லாஹ் தாலா கேட்கிறான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நோய்களுக்கான நிவாரணம் அல்லாஹ் தாலாவை திக்ரு செய்வதில் இருக்கின்றது என்பதாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆயத்தின ஆன்மீக பார்வை, ஹதீஸ்னா ஆன்மீக பார்வை. இதை தாண்டி ஒரு ஆளுமைக்கான வழிகாட்டுதல் என்ன இருக்கின்றது ஹதீஸ்களில், ஆரோக்கியத்திற்கான வழிகாட்டுதல்கள் என்ன இருக்கின்றது ஹதீஸில் என்பதை பார்ப்பதற்கு தவறிவிட்ட காரணத்தினால் இன்னைக்கு மருத்துவமனைகளில் குவியக்கூடிய சமூகமாக நம் சமூகம் மாறி வருகின்றோம். வாழ்க்கை நடைமுறைகளை மாற்றி மனதளவிலும் உடல் ரீதியான ஆரோக்கியத்தை பெறுகின்ற பொழுதுதான் சமூகத்தினுடைய அடுத்த தலைமுறையர்கள் சிறந்த தலைமுறையினராக உருவாகி. இன்னைக்கு எல்லாருமே இஸ்லாமிய சமூகம் காட்டியிருக்கின்ற வழிகாட்டுதல்களை நாம தான் சரியா விளங்கல. Muslims are born with silver spoon in their mouth. இஸ்லாமியர்கள் அனைவரும் அவர்கள் வெள்ளி கரண்டிகளால் பிறந்தவர்கள். எல்லா விதமான வழிகாட்டுதல்களும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று மேற்கத்தை அறிஞர்கள் சொன்ன பழமொழிகளை நம் மனதில் நிறுத்தி மார்க்கம் காட்டி தந்திருக்கின்ற உடல் மன ரீதியான ஆரோக்கியத்திற்கான அனைத்து வழிகாட்டுதல்களையும் பின்பற்றக்கூடிய சமூகமாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் மாற்றி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.